Hello friends, welcome to my channel. வாங்க இந்த விளக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சோம்னா தான் அடுத்த வருஷத்துக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் விளக்கு ஏற்றுறதுக்கு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானதை பார்ப்போம். இது வந்துட்டு இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும். இந்த ஒரு பொருளை வச்சே எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு காட்டுறேன் வாங்க. இப்போ வந்துட்டு இந்த மாவு எல்லாத்தையும் இதில் நான் தடவி வச்சுட்டேன். இப்போ நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் சுடு தண்ணி இது நல்லா சூடாக இது பண்ணி கொதிக்க வச்சு தண்ணி சூடாக ஊற்றிங்க. இப்போ தண்ணி சூடாக சுடு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சம் சர்ஃபு தூள் சேர்த்துக்குவோம். அப்புறம் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதிலே போட்டுருவோம். பாருங்கள், லெமனை புழிஞ்சோன்னா எப்படி இது கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் விம் ஜெல் சேர்த்துக்கலாம். விம் ஜெல்லு இல்லைன்னா எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மக்கிட்ட இருக்கிறத. இன்னும் கொஞ்சம் விளக்கு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்துப்போம். இதுலேயும் எண்ணெயாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பிளாஸ்டிக் விளக்கு இருக்கு இல்லையா, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறினோன்னே அதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, இப்போ எப்படி எண்ணெய் மிதந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ இதுக்கப்புறம் இந்த தண்ணியை எடுத்து நம்ம ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம சுடு தண்ணி வச்சு அது மேலே ஊற்றி விட்டு எடுத்து சும்மா ரன்னிங் வாட்டரில் கழுவி வச்சாக்கா பளிச்சுன்னு இருக்கும். இது பாருங்கள், அந்த தண்ணியை எடுத்து நான் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போவே எப்படி பளிச்சுன்னு ஆயிருக்கு பாருங்கள். பாருங்கள், இன்னொரு வாட்டி நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம இதை அலசிட்டு மறுபடியும் நல்லா வேறு தண்ணியில் அலசிக்கலாம்.
பாருங்கள், ரெண்டாவது வாட்டி தண்ணி சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுலேயே இந்த எண்ணெய் எப்படி மிதக்கு பாருங்கள். இந்த பெரிய விளக்கை நான் எடுத்து வச்சுட்டேன், அப்புறம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலான்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எண்ணெய் மிதக்குதா? இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் நம்ம நார்மலாக நம்ம வாஷ் பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போவே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக ஆகிடுச்சுன்ட்டு. இப்போ சும்மா நம்ம வெறும் தண்ணி ஊற்றி நம்ம சும்மா அப்படியே வாஷ் பண்ணி வைக்கிறோம் பாருங்கள். இப்படி தேய்ச்சி சும்மா அப்படி தேய்ச்சாலே போதும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி தேய்ச்சி பார்த்தீங்களா, கொஞ்சம் அந்த எண்ணெயோட இது இருக்க தான் செய்யும். பழைய விளக்குலலாம் இருக்கும், ஆனால் போயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், புது விளக்குலலாம் ஒன்றுமே இல்லை பாருங்கள், சுத்தமாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணியே எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வைங்களா, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 50 விளக்காக இருந்தாலும் ஈஸியாக கழுவிடலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இதை என்ன பண்ணணும், வெயிலில் நல்லா காய வைக்கணும். இப்போ எங்கள் வீட்டில் வெயில் இல்லை, சும்மா கழுவி கமுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெயிலில் எடுத்து வைக்கணும். பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் சரியான காற்றுங்க. இங்கே பாருங்க, மரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி ஆடுதுன்னு, புயல் காற்று மாதிரி அடிக்குது, பயங்கரமாக அடிக்குது. இதை நம்ம எடுத்து இதை இப்படி கமுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி கமுத்து வச்சோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கழுவி கமுத்து வச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு வாட்டி, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெயிலே இல்லை எங்கள் ஊரில். நாளைக்கு ஒரு வாட்டி வெயிலில் நல்லா வெயில் அடித்தா காய வச்சுட்டு எடுத்து வச்சுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye, thank you.